இன்னைக்கு ஆண்டவராகிய தேவன் தருகிற வார்த்தை ஈசாக்குக்கு கொடுத்த கட்டளை. ஆமென். ஆதியாகமம் 26வது அதிகாரம் 2வது வசனம்.
கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி,
கர்த்தர் அவனுக்கு இவனுக்கு ஈசாக்குக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல்
எகிப்துக்கு போகாமல் சொல்லும் தேசத்திலே
நான் சொல்லுகிற தேசத்தில் குடியிரு. ஆமென். ஆபிரகாம்கிட்ட சொன்னது போல கொஞ்சம் வித்தியாசம். ஆபிரகாம்கிட்ட நான் காட்டிய தேசத்துக்கு போ. இவன்ட அப்படி இல்லை, நான் சொல்லுவேன் அந்த தேசத்தில் போயிரு, ஆனால் எகிப்துக்கு போவாத. எகிப்தில் என்னெல்லாம் இருக்கு? எகிப்துக்கு ஏன் ஆண்டவர் போகக்கூடாதுன்னு விளக்கினார் சொல்லு. அங்கே டான்ஸ் இருந்து, ஆட்டம் இருந்து, பாட்டம் இருந்து, யோவான் சனுடைய தலையை எடுக்கக்காக ஆடின ஆட்டங்களைப் போல பல ஆட்டங்கள் இருக்குது, மதுபான களியாட்டம் இருக்குது, விக்கிரக ஆராதனை இருந்து சபிக்கப்பட்ட தேசமாக எகிப்து இருந்தது. அதாவது பண்டைய காலத்தில் எகிப்தின் நாகரிகம்தான் மிகப்பெரிய நாகரிகமாக இருந்தது. அதனால தான் அந்த தேசத்துக்கு என்ன செய்யாத, போவாதேன்னு விளக்கினார். ஆமேன். போவாதேன்னு சொன்னால் கேட்கணுமா வேண்டாமா? கேட்கணும். ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவர் ஈசாக்கை பார்த்து என்ன சொன்னார்? நீ எகிப்து தேசத்துக்கு போவாத அப்படின்னா ஒரு கட்டளை கொடுத்தாரா இல்லையா? ஆகணும். இது என்னது? கட்டளை. படிச்சனும் என்ன பார்த்துக்க என்னன்னு சொன்னால் கட்டளை இல்லை. படிச்சனுன்னு சொன்னால் என்னது? கட்டளை. காலம் எழும்பி அம்மா கூட என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும்னா கட்டளை. ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணு, இது கட்டளை இல்லை. புரியுதா? அப்போ ஜெபம் ரொம்ப முக்கியம். பாருங்க, ஞாபகம் வருது, ஈசாக்கு பெண்ணு பார்த்துட்டு வரணும். பெண்ணு பார்த்துட்டு வந்து அவன் என்ன செஞ்சான்? வந்தோடனே என்ன செஞ்சான்? அம்மா இருந்த கூடாரத்தில் போய் என்ன செஞ்சான்? சோறு மீனாக வச்சு தின்னான். ஜெபம் பண்ணினான்னு இருக்கு. அவனு அந்த இதை வாசிக்கும் போது வேத தியானத்தில் நல்ல தியானம் பண்ணுவானா. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இனி 26வது அதிகாரம் 1-5 வரை ஒவ்வொன்றா வாசிக்க பார்ப்போம். ஆபிரகாமின் நாட்களில்
உண்டான பஞ்சத்தை அல்லாமல்
உண்டான பஞ்சத்தை அல்லாமல்
இன்னும் ஒரு பஞ்சம் தேசத்தில் உண்டாயிற்று.
இன்னும் ஒரு பஞ்சம் தேசத்தில் உண்டாயிற்று.
அப்பொழுது ஈசாக்கு பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கினிடத்தில் கேராருக்கு போனான்.
அப்பொழுது ஈசாக்கு அபிமெலேக்கிடத்தில் போனான்.
கர்த்தர் தரிசனமாகி.
இப்போ போனவன் நேரம் எங்கே போவான்? அடுத்தது எகிப்து. எகிப்து தேசத்தில் என்ன இருக்கு? செழிப்பு இருக்கு. செழிப்பு இருந்ததுனால தான் ஆடம்பரம். இப்போ பாருங்க, நமக்கு சாப்பிட வழி இல்லைன்னு வச்சுக்கோமே, உடுக்க நல்ல வஸ்திரம் இல்லைன்னு வச்சுக்கோமே, மாடல் மாடலாட்டு அடுத்தவங்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய கவர்ச்சியான வஸ்திரம் உடுப்போமா? ஏன்னா நம்மகிட்ட வசதி இல்லை. வசதி இருந்தால் வேண்டுமா? பிள்ளைய செல்லிய போல ட்ரெஸ்ஸை நம்ம வாங்கி கொடுக்க முடியுமா? முடியுமா? செழிப்பு இருந்துட்டேங்கி வாங்கி கொடுத்துரும். அதுவும் ஒட்டியானம் கேட்டால் ஒட்டியானம் கொடுப்போம். இந்த இடுப்பு தெரிய வேண்டிய ஒரு ப்ளவுஸ் எல்லாம் உண்டு. சுடிதார் இதுவரை கிழிஞ்சிருக்க சுடிதார், இந்த பயவளுக்கு இந்த நிற்கிற கீழே தாழ்ந்து போகிற நிற்கிறது, இதெல்லாம் பைசா இருந்தால் தானே வேண்டும். இல்லைங்கி வேண்ட மாட்டோம் இல்லையா? இல்லை வேண்டுமா? வேண்டி விட மாட்டோம். இப்போ எகிப்து தேசத்தில் இந்த நாகரிகமான ட்ரெஸ்ஸும் நாகரிகமான சூழ்நிலையும் உண்டானது காரணம் வசதி, பணம். ஆமேன். பழைய ஏற்பாட்டு காலத்தில் இதில் எழுதியிருக்கு, ஈசாக்கன் 100 மேனிக்கு ஆசீர்வதித்தார். பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஆசீர்வாதம் ஒரு சிறந்ததாட்டு நினைச்சிடும். புதிய ஏற்பாட்டு காலத்தில் இப்படி அளவுக்கு மீறி ஆசீர்வாதம் வந்தால் நமக்கு ஆபத்துன்னு பைபிள் எழுதியிருக்கு. ஆமென், ஹல்லேலூயா. உண்ண உணவும் உடுக்க உடையும் தூங்க நிம்மதியான ஒரு இடமும் இருந்தால் போதும் என்று இருக்கிறவன் பரலோகத்தில் மகா பெரிய சந்தோஷம் அடைவான். ஆமென், ஹல்லேலூயா. பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஆசீர்வாதம், அதாவது ஆண்டவராகிய தேவன் பிள்ளைகளோடு கூட இருக்கிறது ஒரு வித்தியாசம், ஆசீர்வாதத்தை காட்டியிருக்கிறது. ஆனால் புதிய ஏற்பாட்டில் அந்த ஆசீர்வாதம் இருக்குது. புதிய ஏற்பாட்டு தேவ பிள்ளைகள் எல்லாம் இந்த ஆசீர்வாதம் நமக்கு கண்ணின்னு எழுதியிருக்காங்க. பண ஆசை நம்ம ஐஸ்வர்யத்துக்கு மேலே நாடி போனால் அதுவே நமக்கு கண்ணியாக இருக்குதான். ஆமே. புதிய ஏற்பாட்டில் சரி, அது அப்படி இருக்கட்டு. புதிய ஏற்பாட்டில் அதுக்கண்டு நமக்கு ஆசீர்வாதம் வேண்டாம்னு யாரும் ஜெபம் பண்ணிடாதுங்க. ஆமே. உம்முடைய சித்தத்தின்படி என்னை உயர்த்துங்கப்பா, உம்முடைய சித்தத்தின்படி என்னை ஆசீர்வதிங்கப்பா, நீர் எனக்கு அளவிட முடியாமல் ஆசீர்வாதம் தந்தா உமக்கு ராஜ்யத்தை கட்டி எழுப்புவேன்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க பொறுத்தவரை. அதனால ஆசீர்வாதம் வேண்டாம், நான் என்னைக்கு இந்த பீத்த பிளவுஸ் அடிச்சிட்டு இருப்பேன்னு கேட்கக்கூடாது. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ நல்லா புரிஞ்சுழுங்க, ஆண்டவராகிய தேவன் நம்மை அவருடைய சித்தத்தின்படி நடப்பதற்காக தருகிற கட்டளை. அப்போ புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளுக்கு என்ன கட்டளை தந்தாரு? அதாவது பெந்தேகோஸ் ஞானஸ்தானம் எடுக்கும்போது என்ன கட்டளை தந்தாரு?
கட்டளை என்கிற உடன்படிக்கையை தந்தார். ஆமென். அது உடன்படிக்கை மட்டுமில்லை, கட்டளை என்கிற உடன்படிக்கை. ஆமென். அப்ப இந்த கட்டளைக்கு கீழ்ப்படியாதவனை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரா? ரெண்டாவது வசனத்தை வாசிங்க பார்ப்போம்.
கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு.
ஆ ஆ ஆ மூணாவது வசனம்.
இந்த தேசத்திலே வாசம் பண்ண நான் உன்னோட கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்.
ஆ ஆ பார்த்தீங்களா? ரெண்டாவது கொண்டு வருகிறதே ஆசீர்வாதம் தான். முதல்ல கட்டளை கொடுக்குறாரு, நீ எகிப்து போகாத, அங்கே இருக்கிற ஒழுங்கு சரியில்லை, அங்கே உள்ள நடை சரியில்லை, அங்கே உள்ள உடை சரியில்லை, அங்கே உள்ள ட்ரெஸ்ஸு சரியில்லை, அங்கே உள்ள எல்லாமே சரியில்லை, நீ அங்கே போகாத, இந்த பஞ்ச காலம் ஆனாலும் வறட்சி ஆனாலும் இங்கே இருந்துக்கா, இந்த இடத்துல இருந்துக்கா, நீ குழி தோண்டு உனக்கு நல்ல நீரூற்றை தருவேன், நூறத்தனியான ஆசீர்வாதத்தை தருவேன்னு சொல்கிறார். ஆமே. அப்போ அந்த கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்ச உடனே அவர் என்ன செய்கிறாரு? ஆசீர்வாதம் தான். அப்போ ஆண்டவர் திருச்சபையில் வச்சிருக்கிற கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்ச அடுத்தது என்னதுதான்? ஆசீர்வாதம் தான். இதில் மாற்றமே கிடையாது, மாற்றமே கிடையாது. அப்போ இதான் கட்டளை, இதான் கட்டளை. இந்த கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சா ஆசீர்வாதம் உண்டா இல்லையா? ஈசாக்கு என்ன செய்யலை? எகிப்துக்கு போகல. அடுத்த வசனத்தை என்ன செய்கிறாரு? வாசிங்க பாப்போம்.
இந்த தேசத்திலே வாசம் பண்ண நான் உன்னோட கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்.
வாசம் பண்ணு. ரெண்டாவது வசனம், ரெண்டாவது வசனம்.
கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல்
தரிசனமாகி நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு, வாசம் பண்ணு, கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், சந்ததிக்கும்
இந்த தேசத்திலே வாசம் பண்ண, நான் உன்னோட கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து
தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து, ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நான் இட்ட ஆணையை பாருங்க எங்க நாலாவது, ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியாயங்களையும் என் பிரமாணங்களையும் கை கொண்டபடியினால் நான் உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தருவேன். உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். ஈசாக்கு கேராரூரிலே குடியிருந்தார். ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை தன்னுடைய பிள்ளைக்கு என்ன செய்கிறார்? ஞாபகப்படுத்தி கொடுக்கிறார். ஆமென். அப்ப ஈசாக்கு கீழ்ப்படிந்தானா அப்படியா இல்லையா? நம்ம மூணு பேருக்கு வாக்குத்தத்தம் பார்த்துருக்கேன் இல்லையா? ஒன்று ஆபிரகாம், ஒன்று ஏனோக்கு, ஒன்று யாரு? ஆதாம் இல்லையா? அதான் ஆதாம், நோவா, ஆபிரகாம். ஆமாம், ஆதாம், நோவா, ஆபிரகாம் மூணு பேரில் ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாதது யாரு? செத்து போன. செத்தானா இல்லையா? செத்தானா? ஆவியில செத்தான்.
அதே தான் புதிய ஏற்பாட்டு காலத்தில் ஆண்டோடைய வார்த்தைக்கு கட்டளைக்கு கீழ்ப்படியாமல், ஆண்டவரோடு செய்த உடன்படிக்கை என்கிற அவர் தந்த கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் இருந்தால் நம்ம ஆவியில செத்து போகிறோம். ஆவியில செத்து போகிற தரிசனம் காணுமா காணாதா? சரி, பரிசனம் வந்தாது ஆவி இறங்கி துள்ளுமா துள்ளாதா? அந்நிய பேச பேசுமா பேசாதா? அப்போ தீர்க்க தரிசனம் உரைக்குமா உரைக்காதா? அப்போ சொப்பனம் காணுமா காணாதா? தரிசனம் காணுமா காணாதா? வெளிப்பாடு கிடைக்குமா கிடைக்காதா? ஆண்டவருடைய கற்பனையை மீறி கட்டளையை மீறிட்டு நமக்கிட்ட இருக்கிற வெளிப்பாடு, நமக்கிட்ட இருக்கிற துதி, நமக்கிட்ட இருக்கிற எந்த காரியங்களை நம்ம சற்று ஆராய்ஞ்சு பார்க்கணும். இது ஆண்டவர் தந்த தரிசனமா, ஆண்டவர் தந்த வெளிப்பாடா, இல்லை பாஸ்டர் தந்த வெளிப்பாடா, இல்லை ஆண்டவரை போல இயேசுவை போல வேஷமிட்டு வருகிற ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்து வருவார். மாறணும். ஒளியின் தூதன் யாரு? இயேசுடைய வேலைக்காரன். ஒளியின் யாரு? இயேசு. பிரகாசம், சூரியனை போல பிரகாசித்தார். நானும் 40வது நாள் ஒரு ரூபத்தையும் காணல, ஒரு ரூபத்தையும் காணல. அவ்வளோ பிரகாசம், பெரிய ஒரு கோள் வடிவத்தில் நான் நின்று முழங்கால நின்று இந்த சைடில் எப்படி நின்று நினைக்கிறேன், இடது சைடு அந்த நான் இப்போ மேசை போட்டிருக்க இடத்துல அந்த மூலையில் வந்து அப்படி பிரகாசிச்சு, அதுலேருந்து அசரீரி சத்தம் கேட்டு. அப்போ ஒளி என்ன யாரு? இயேசு. ஒளியின் தூதன் யாரு? இயேசுடைய வேலைக்காரன். ஆமென். அப்போ நம்ம எல்லாம் யாரு? சொல்லுங்களா, நம்ம எல்லாம் யாரு? ஒளியின் தூதன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரிச்சு என்ன செய்வான்? வருவான். அப்ப ஆவியில ஆண்டவருடைய கட்டளைய நம்ம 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 ஈசாக்கு அதாவது கீழ்ப்படியாம இருந்திருந்தா தேவனுடைய ஆவி அவனுடைய இருக்குமா? இருக்காது. ஆனா அவன் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பானா? பட்டிருப்பான். யாருடைய ஆசீர்வாதம் அது? பிசாசினுடைய ஆசீர்வாதம். அவனுடைய ஆவி என்ன செஞ்சிருக்கும்? செத்து போயிடும். அதே போலதான் கர்த்தர் நம்ம புதிய திருச்சபைக்கு நம்ம சபைக்கு தந்திருக்கிற கட்டளையை கீழ்ப்படியாட்டா ஆண்டவருடைய ஆவி நமக்கிட்ட இல்லை, ஆண்டவருக்கு ஆவியை போல வேஷம் தரிக்கிற ஒரு ஆவி அப்படியே நடக்கும். ஈசாக்கிட்ட ஏன் போய் சொல்றாரு? நீ போனா உனக்கு உபத்திரவம், எகிப்து போனா பாடு இருக்கு, எகிப்து போனா பாடு இருக்கு, உபத்திரவம், போகாத. கீழ்ப்படிஞ்சான், நூறத்தனியான ஆசீர்வாதத்தை கண்டா. அது மட்டுமில்ல, அவனுக்கு உடன்படிக்கையும் கொடுக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
கர்த்தர் ஈசாக்கை 100 மேனிக்காக ஆசீர்வதித்தார். ஆதியாகமம் 26:12 வாசி.
ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான்.
ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான்.
கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால்
கர்த்தர் அவனை, நல்லா புரியுங்க, கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தான்.
அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தான்.
ஆமென். இப்ப புரிஞ்சுதா ஏன் ஈசாக்கோடு கர்த்தர் இருந்தார்? ஜெனிசா சொல்லு மகா, ஏன் ஈசாக்கோடு கர்த்தர் இருந்தார்? ஆசீர்வதிச்சாங்க. கட்டளைக்கு கீழ்ப்படிந்தான். அவன் எகிப்துக்கு போயிருந்தான்னு வச்சுங்களா, ஆபிரகாமை பெண்டாட்டி தூக்கி வச்சது போல ஈசாக்கை பெண்டாட்டியும் தூக்கி வச்சு போடுவானோ. அப்போ மனசு என்ன செய்யும்? சஞ்சலமும் வேதனையும் சங்கடமும் பாரமும் இருக்கும். ஆமென். யாக்கோபு சொல்றான், இளைய மகனை காணாது அழுதுட்டு இருக்கும்போது சொல்றான், என் இருதயம் அவ்வளவு சஞ்சலப்பட்டு கொண்டே இருந்தது. ஆமென். சஞ்சலமும் வேதனையுமா இருந்ததாம். அப்ப நல்லா புரியணும், ஈசாக்கு கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்ச பிள்ளையோடு கர்த்தர் இருக்கிறார். இந்த திருச்சபையில் தந்திருக்கிற கட்டளைக்கு நீ கீழ்ப்படிஞ்சா கர்த்தர் உன் கூட இருப்பார், ஆசீர்வாதம் பெறுவோம். கர்த்தருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாம இருந்தா கர்த்தர் இருக்க மாட்டார், வேற யார் இருப்பார்? ஆசீர்வாதம் வருமா வராதா? நிச்சயம் கிடைச்சோம். போட்டி போட்டு கொண்டு தருவார். யார் தருவா? பிசாசு. ஆனா ரெண்டு ஆசீர்வாதத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. கர்த்தர் தருகிற ஆசீர்வாதம் வேதனையை கூட்ட மாட்டார். பிசாசு தருகிற ஆசீர்வாதம் வேதனையை கூட்டி வைப்பார். ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அப்ப ஆண்டவராகிய தேவன் ஒவ்வொன்றையும் நமக்கு சொல்லி தரும்போது, அதை எச்சரிக்கும்படியாக உங்களுக்கு சொல்லும் போது நீங்க ஏற்று நடந்தா கர்த்தர் கூட இருப்பார். ஆபிரகாம் மோயின்னு அவனுக்கு இந்த குண்டியில ஒரு வாலும் தலையில ரெண்டு கொம்பும் இல்லை. ஹalleluya. அப்ப நல்ல ஜாக்கிரதை இருக்கணும். கர்த்தருடைய வார்த்தைக்கு ஈசாக்கு கீழ்ப்படிந்தான், நல்ல ஆசீர்வாதத்தை பெற்றான், உடன்படிக்கையும் கொடுத்தார். ஆமென், ஹalleluya. அப்ப இன்ன இருக்க நீயும் நானும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெறணும்னா, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெறணும்னா அவருடைய கட்டளைக்கு என்ன செய்யணும்? நாடியில கை கொடுக்காத. அவருடைய கட்டளைக்கு என்ன செய்யணும்? கீழ்ப்படியணும். கர்த்தருடைய கட்டளை கீழ்ப்படிஞ்சா ஆசீர்வாதத்தை தருவார். ஆசீர்வாதத்தை தந்தா நித்தியத்துக்குடைய உடன்படிக்கையும் தருவார். ஆமென். வாசிங்க பாப்போம்.
ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான்.
அது ஓகே, ஆசீர்வாதம். லேவியாகமம் 26வது அதிகாரம். கட்டளைக்கு கீழ்ப்படியாதவர்களை என்ன தண்டனை தருவார்? கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சா ஆசீர்வாதம் தாராரு, ஆசீர்வாதம் தந்தா உடன்படிக்கை தாராரு. கட்டளைக்கு கீழ்ப்படியாதவர்களுக்கு என்ன தண்டனை? கட்டளைக்கு கீழ்ப்படியாதவர்கள் என்ன தண்டனை என்று பார்ப்போம். லேவியாகமம் 26வது அதிகாரம் 14, 15, 16, 17. முதல்ல 14 வாசி.
நீங்கள் எனக்கு செவிகொடாமலும்
நீங்கள் எனக்கு செவி கொடாமலும்
இந்த கற்பனைகள் எல்லாவற்றின்படி செய்யாமலும்
இந்த கற்பனையின்படி எல்லாவற்றின்படி செய்யாமலும் என் கட்டளைகளை வெறுத்து உங்கள் ஆத்துமா
என் கட்டளைகளை வெறுத்து உங்கள் ஆத்துமா என் நியாயங்களை ஆலோசித்து
என்னுடைய நியாயங்களை, கர்த்தர் சொன்ன நியாயங்களை ஆரோசித்து, அதாவது நிர்விசாரப்படுத்தி
என் கற்பனைகள் எல்லாவற்றின்படியும்
என் கற்பனையின் எல்லாவற்றின்படியும் செய்யாதபடிக்கு
செய்யாதபடிக்கு என் உடன்படிக்கையை நீங்கள் மீறி போடுவீர்களாகில்
என்னுடைய உடன்படிக்கையை கட்டளையை மீறி போடுவீர்களானால்
நான் உங்களுக்கு செய்வது என்னவென்றால்,
நான் உங்களுக்கு செய்வது என்னவென்றால்,
கண்களை பூத்து போக பண்ணுகிறதற்கும்
கண்ணு காணாம போக பண்ணதற்கும்
இருதயத்தை துயரப்படுத்துகிறதற்கும் திகிலையும் திகிலையும் ஈழையும் காய்ச்சலையும் உங்களுக்கு வரப்பண்ணுவேன்.
இருதயத்தை துயரப்படுத்துகிறதற்கும் திகிலையும் ஈழையும் காய்ச்சலையும். இந்த 15 வாசித்தாச்சுல, 15 வாசிங்க பாப்போம்.
என் கட்டளைகளை வெறுத்து
லேவியாகமம் 26:15.
என் கட்டளைகளை வெறுத்து உங்கள் ஆத்துமா என் நியாயங்களை ஆலோசித்து என் கற்பனைகள் எல்லாவற்றின்படி
என் கட்டளைகளை வெறுத்து 16 வாசி.
நான் உங்களுக்கு செய்வது என்னவென்றால், கண்களை பூத்து போக பண்ணுகிறதற்கும் இருதயத்தை துயரப்படுத்துகிறதற்கும் திகிலையும் ஈழையும் காய்ச்சலையும் உங்களுக்கு வரப்பண்ணுவேன்.
என்னவென்றால் பண்ணுகிறதற்கும் துயரப்படுத்துகிறதற்கும் திகிலையும் ஈழையும் காய்ச்சலையும் உங்களுக்கு வர பண்ணுவேன்.
நீங்கள் விதைக்கும் விதை விருதாவாயிருக்கும்.
நீங்கள் விதைக்கும் விதை விருதாவாக இருக்கும், உங்கள் சத்துருக்கள் பலனை தின்பார்கள்.
உங்கள் சத்துருக்கள் அதன் பலனை தின்பார்கள்.
அப்போ ஈசாக்கு என்ன செஞ்சா? ஆண்டவர் வார்த்தையை கீழ்ப்படிஞ்சா 100 மேனி ஆசீர்வாதத்தை பெற்றா. ஆண்டவர் உடன்படிக்கையும் கொடுத்தார். தகப்பனாருக்கு கொடுத்த அதே உடன்படிக்கையை ரிட்டன் ஞாபகப்படுத்தி உனக்கு சந்ததிக்கும் தருவேன்னு சொன்னார்.